அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அழகியமண்டபம் to திருவிதாங்கோடு. இது உங்களுக்கு டிம்போ வர பாதம். டிம்போ வர்றது வீட்டில் காரம் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அழகியமண்டபம் பக்கத்தில், அழகியமண்டபத்துலேருந்து திருவிதாங்கோடு நம்ம திங்கள் சந்தை போகிற ரோட்டில் இருக்கு. ஒரு 8.5 சென்ட்டில் இருக்குது ஒரு வீடு. 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. 8.5 சென்ட் வீட்டில் இப்போ வாடகைக்கு ஆள் இருக்குது. இந்த வீடு தான். இந்த வீடு தான் பார்த்துங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், வடக்க பார்த்துருக்கு வீடு. 8.5 சென்ட்டு வடக்க பார்த்த வீடு, அருமையான ஒரு வீடு பார்த்துருங்க. 85 லட்ச ரூபா கேட்குறாங்க.
பின்னாடி இடம் நல்லா
யாருக்காவது உங்களுக்கு பேக்கில் வீட்டுக்கு பின்னாடி நிறைய இடம் கிடக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு ரோட்லேருந்து நல்லா போனால் ஒரு 100 150 அடிக்கு உள்ளே தான் இருக்குது. 150 அடி தான் வரும். மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப் எல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது, காலேஜ் பக்கத்தில் இருக்குது, அப்புறமா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் இருக்குது.
முஸ்லீம் காலேஜ்
அப்புறம் பள்ளி உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஐஎம்எஸ் ஸ்கூலில்
ஐஎம்எஸ் ஸ்கூலா, ஹையர் செகண்டரி ஸ்கூலா, ஐஎம்எஸ் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது பார்த்துருங்க.
ஐஎம்எஸ்.
யாருக்காவது வாங்கணுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க. நான் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடம் வாங்கினாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க. Okay, bye.